2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் களப்பணியை வேகப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் காலம் காலமாக திமுக, admk என்ற கட்சிகளே ஆட்சி செய்து வருகிறது. திமுகவை பொறுத்தவரை இரண்டாவது வெற்றியை பிடித்ததில்லை. அதிமுகவை பொறுத்தவரை இரண்டாவது முறையாக தோல்வியும் அடையவில்லை. இந்த வரலாற்றை மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் இரண்டு கட்சிகளும் தேர்தலை சந்திக்க மும்முரம் காட்டி வருகிறது. திமுக இரண்டாவது முறையாக ஆட்சியை பிடிக்க மக்களிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக வாக்குகளை சேகரிக்க அனைத்து விதமான திட்டத்தையும் தயார் செய்ய தொடங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சிகளை சமாளிக்கும் விதமாகவும் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் விதமாகவும் ஸ்டாலின் 10 திட்டத்தை வகுத்துள்ளாராம். இதன் மூலம் சிட்டிங் எம்எல்ஏ பல பேருக்கு வரக்கூடிய தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது என அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாம் திமுக தலைமை. அந்த 10 தேர்தல் வியூகத்தில் முதலாவதாக 200க்கும் மேற்பட்ட இடங்களில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தேர்தலை சந்திக்க வேண்டும் என கூறியுள்ளாராம். இதற்காகத்தான் ஐவர் குழு ஒன்றையும் ஸ்டாலின் நியமித்துள்ளாராம். கொங்கு பகுதியில் கடந்த முறை குறைவான வாக்குகளை பெற்றதால் இந்த முறை அதனை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே செந்தில் பாலாஜிக்கு பொறுப்பு கொடுத்து வேலை செய்ய தொடங்கியுள்ளது. இரண்டாவது வியூகமாக விஜய், சீமான் போன்றவர்களை எப்படி சமாளிக்க வேண்டும், விஜயிடம் செல்லும் இளைஞர்களை திமுக பக்கம் கொண்டுவர ஒவ்வொரு மாவட்டத்திலும் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் திமுகவினர் செயல்பட வேண்டும் என தெரிவித்துள்ளதாம். அதே போல உதயநிதி மூலம் இளைஞர்களை கவர முக்கிய பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது திமுக. மூன்றாவது வியூகமாக கூட்டணி கட்சிகளை சிதறவிடாமல் அப்படியே சட்டமன்ற தேர்தல் வரை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக கூட்டணி தலைவர்களை கட்டுப்பாட்டில் வைக்க அமைச்சர் ஏவா வேலுவிடம் அந்த பொறுப்பை தலைமை வழங்கியதாக கூறப்படுகிறது. அடுத்த வியூகமாக திமுக சிட்டிங் எம்எல்ஏக்கள் குறித்து அவர்களின் தொகுதிகளில் சர்வே ஒன்று எடுத்துள்ளதாம். அதில் சிட்டிங் எம்எல்ஏக்களான 50 பேர் தொகுதி மக்களிடம் செல்வாக்கு இழந்திருப்பதாகவும் மக்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் முடிவு வந்துள்ளதால் அவர்களுக்கு மீண்டும் சீட் கொடுப்பது கஷ்டமே என திமுக தலைமையும் உதயநிதியும் ஸ்ட்ரிக்டாக முடிவெடுத்துள்ளது. இவர்களுக்கு எல்லாம் சீட் கொடுக்கும் வாய்ப்பு குறைவு என கூறப்படுகிறது. அடுத்ததாக மிஸ்டர் கிளீன் என்ற ஆபரேஷன் ஒன்றை திமுக கையில் எடுத்துள்ளது. அதில் ஊழலில்லாத புதிய முகங்களை கொண்டு தேர்தலை சந்திப்பதே நல்ல முடிவு என அறிவுறுத்தல் சென்றுள்ளதால் இதனை பின்பற்றி அந்த தொகுதியில் அவரை வெற்றி பெற அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கூறியுள்ளது. இப்படி 10 வியூகத்துடன் திமுக தேர்தலை சந்திப்பதால் வெற்றி பெறலாம் என்ற முயற்சியில் வேலைகளை தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.